கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? 2 சாமுவேல் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். இந்த பிரகாரமாக அப்சலோம் ராஜாவினிடத்தில் நியாயத்திற்காக வரும் இஸ்ரவேலருக்கெல்லாம் செய்து இஸ்ரவேல் மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த அப்சலோம் நியாயத்திற்காக வருகிற ஜனங்களை தன்னுடைய அன்பினால் அரவணைத்து அவன் அவர்களுடைய இருதயத்தை கவர்ந்து கொண்டான் என்று வேதம் சொல்லுகிறது.
நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதெல்லாம் உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும் என்னை விட்டு போகாமல் நிற்பதெல்லாம் உம் அழகு. விட்டு கொடுக்காத பேரழகு.
எனக்கு பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கும் அநேக நேரத்தில் நாமும் இப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம்.
உயர் மலையோ சமவெளியோ இரண்டிலும் நீரே என் தேவன்.
அநேகருடைய இருதயத்தை கவர பார்க்கிறோம். உதாரணத்திற்கு நமக்கு மிகவும் பிடித்தவர்கள் என்றால் எப்படியாவது அவர்களுக்கும் என்னை பிடித்து விட வேண்டும், அதற்காக என்னவெல்லாம் செய்யலாம் என்று அநேக காரியங்களை செய்கிறோம். அன்பு செலுத்துகிறோம், தியாகம் செய்கிறோம், இப்படி எத்தனையோ காரியங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இது சரியா தவறா என்பதை பற்றி இன்றைக்கு நான் பேச வரவில்லை. மாறாக மனுஷருடைய இருதயத்தை கவர இவ்வளவாய் முயற்சிக்கிறோமே, என்றைக்காவது ஆண்டவருடைய இருதயத்தை கவருகிறவர்களாய் நடந்து கொள்ளுகிறோமா என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய நேரம். அன்றைக்கு அப்சலோம் மனுஷருடைய இருதயங்களை கவர்ந்து கொள்ள சில காரியங்களை செய்தான். ஆனால் தாவீது ஆண்டவருடைய இருதயத்தை கவர்ந்து கொள்ளும்படியான காரியங்களை செய்தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்து கொள்வது சரியா தவறா என்பது அல்ல காரியம். நீங்கள் மனுஷருடைய இருதயத்தை கவர்ந்திருந்தால் நல்லதுதான். ஆனாலும் எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டவருடைய இருதயத்தை கவர்ந்தவர்களாய் இருக்கிறீர்களா என்பதை இந்த கால வேளையில் சிந்தித்து பாருங்கள். தாவீது பாவம் செய்தவர் தான், வீணாய் ஒரு மனுஷனை கொன்றவர் தான், இரத்தப்பழியை சுமந்தவன் தான். ஆனாலும் அவன் ஆண்டவர் சமூகத்தில் அழுது மன்றாடி கேட்டபோது ஆண்டவர் அவனை மன்னித்தார். இன்னும் அவனுடைய ஒரு சில குணங்கள் அவருடைய இருதயத்தை கவர்ந்தது. வேதத்திலே ஒரே ஒரு மனிதனை மட்டும்தான் ஆண்டவர் என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லுகிறார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒருவேளை நீங்களும் தாவீதை போல விழுந்து போன நிலைமையில் இருக்கலாம், தவறி போன நிலைமையில் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து கேளுங்கள், ஆண்டவரே என்னையும் உம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற மகனாக மகளாக மாற்றிக்கொள்ளும், அதைத்தான் நான் விரும்புகிறேன் என்று நாம் கேட்கும்போது நிச்சயம் ஆண்டவர் நம்மையும் அவர் இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் மாற்றிக்கொள்வார். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, மற்றவர்களுடைய இருதயத்தை கவர முயற்சி செய்தது போதும். ஏனென்றால் நாம் அவர்களுக்காக என்ன செய்தாலும் ஒரு சூழ்நிலையில் ஒரு கட்டத்தில் நம்மை தவறாய் தான் புரிந்து கொள்வார்கள், நம்மை தவறாய் தான் பேசுவார்கள். ஆனால் நாம் அவருடைய இருதயத்தை கவர முயற்சிக்கும் போது அவர் நம்மை மேன்மையாக உயர்த்துவார், நம்மை ஆசிர்வதிப்பது நிச்சயம். எல்லா ஜனங்களை பார்க்கிலும் நம்மை கீர்த்தியிலும் புகழ்ச்சியிலும் சிறந்திருக்க செய்வார். ஆகவே இன்றைக்கு நீங்களே தேர்வு செய்யுங்கள். இனி யாருடைய இருதயத்தை கவர முயற்சிக்க போகிறீர்கள்? கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.